வணக்கம். பொருட்பால் அரசியலில் சிற்றினம் சேராமை அதிகாரத்தில் இரண்டாவது குறள். நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. அதாவது ஒரு மழை நீர் எந்த நிலத்தில் விழுகின்றதோ அற்றாகும் அப்படின்னா அந்த நிலத்தின் தன்மையாகவே மாறிடுது. அதுதான் நிலத்தின் இயல்புக்கு அற்று ஆகும், அதே ஆயிடும். சரி, மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. அதே மாதிரி மனிதர்களுக்கும் அவன் எந்த இனத்தில் இருக்கானோ அந்த இனத்திற்கேற்ற மாதிரி தான் அவனுடைய அறிவு இருக்கும். எப்படி மழை நீர் தன்னுடைய இயல்பு தன்மையை இழந்து அந்த நிலத்தினுடைய தன்மைக்கேற்ற மாதிரி மாறுகிறதோ அதே போல் மனிதனும் தன்னுடைய இயல்பான அறிவிலிருந்து அல்லது அறிவிலிருந்து மாறி அல்லது அந்த அறிவு திரிந்து மாறுபட்டு எந்த இனத்தில் சேர்றானோ, அதாவது எந்த சிற்றினத்தில் சேர்றானோ அந்த இனத்திற்குரிய அறிவாகவே முழுசாக மாறிடும் அப்படிங்கிறாரு. இப்போது நம்ம ஒரு நாடகத்தில் நடிக்கிறாங்க, அவங்க கூட நம்ம சேர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாடகத்தோடு நடிக்கணும் அப்படின்னு வந்து ஆசை வந்து நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு கயவர்களோட சேர்றோம்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல திருட்டு முதல்ல நம்ம பார்த்தோம், முதல்ல தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே தான் வருவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனால் வர பயன்களை அது இது எல்லாம் பார்த்து அவன் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு அவன் வசதியாக இருக்கிறது அப்படிலாம் பார்த்து நம்மளுடைய மனம் சலனப்பட்டு அதுக்கு வழியாக போயிடும். அதனால தான் நம்ம பெரியவர்கள் இந்த சிற்றினம் அப்படின்றது ரொம்ப கடுமையாக சொல்கிறாங்க, அவங்க கூட சேரவே சேராதிங்க, ஏன்னா எப்படியும் உங்களை மாற்றிடுவாங்க அப்படின்னு. நாமளும் யோசிக்கணும். ஏன்னா இதே குறள் இதற்கு முன்னாடி அதிகாரத்தில் பெரியாரை துணைக்கோடலில் இருந்தது இல்லைங்களா? அந்த பெரியார் துணைக்கோடல்லையும் இந்த பாடல் வச்சுருக்கலாம். எப்படி நிலத்தின் தன்மைக்கேற்ற மாதிரி மழைநீர் மாறுகின்றதோ அதற்போல் பெரியாரினுடைய அந்த செயற்கைக்கேற்ற மாதிரி உன்னுடைய அறிவு மாறும். ஆனால் வள்ளுவர் அங்கே வைக்கலை, எங்கே வச்சுருக்காரு? சிற்றினம் சேராமல் இல்லை. ஏன்னா இயல்பாகவே பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு இந்த பொருள் மேலே அது மேலெல்லாம் அந்த ஆசை அதிகம். நாம் மேலே மேலே முன்னேறும்போது நம்மளுடைய ஆசைகளை ஒழுங்கமைச்சிட்டு சீரமைச்சிட்டு தான் மேலே போகிறோம். ஆனால் இந்த சிற்றினம் சேர்றது மூலமாக என்ன ஆகுது, அந்த ஆசைகள் திரும்பவும் வெளிக்கொண்டு வரப்படுது. சுவாமி சொல்வார் இல்லையா, பிறர் மன தூண்டுதல் அப்படின்னு, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதிலேருந்து விலகி இருக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை எல்லாம் இந்த சிற்றினம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால தான் சிற்றினம் சேராமே அப்படிங்கிறத வள்ளுவர் மிக வலியுறுத்தி சொல்கிறாரு. அதை விட அதிகமாக நாமளும் வந்து வலியுறுத்தி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்லித்தரணும். ஏன்னா நல்லவர்களோட துணை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வீட்டில் வெளியில் ஆசிரியர்கள் அப்படி வந்து கிடைக்கும். ஆனால் சிற்றினம் அப்படின்றது நம்ம தேடி போகாமையே அவங்களாக வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அதனால் இந்த சிற்றினம் சேருதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிறது ஒரு தேவையே தப்பு அப்படின்றத விட தேவையே இல்லை, அது நம்மளே நமக்கு சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணும். அதுதான் இவ்வளோ முறை வந்து இப்போ மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறதுக்கு. ஏன்னா அந்த சிற்றினம் அப்படின்றது அவ்வளோ தீமையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதனால் நாமும் அந்த மாதிரி அறிவு நிலையில் ரொம்ப குறைஞ்சி இருக்கவங்க, அறிவு நிலை அப்படின்னாக்கா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் முதலே நம்ம சிற்றினம் அப்படின்றத வந்து பார்த்துட்டோம். ஏன்னா நல்லதன் நன்மையும் தீயதன் தீமையும் இல்லைன்னு போரும் விருத்தரும் தூர்த்தரும் நடரும் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட இருந்துலாம் விலகி நிற்கிறது எப்பவும் நல்லது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.